வெற்றி தலைவர் வருகிறார் தமிழகத்தின் நம்பிக்கை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்த இதோ வருகிறார் தலைவையில் தொடர்ந்து யாரை வாழ்த்தி நிகழ்வை தொடங்குவது நம்மை ஆலைக்கு அழகு பார்க்கும் தமிழ் தாயை வாழ்த்தி நிகழ்ச்சியை தமிழ் தாய் வாழ்த்து பாடுவதற்காக செல்வி சுமிட்சா அவர்களை அழைக்கிறேன் மீராரும் கடலுடுத்த நிலமடந்த கிளிலொழுகும் சீரரும் திகழ் பரத கந்தமிது திக்கதமும் மதிர் சிறந்த திராவிடர் திருநாடும் தக்க சீர்பிரிணுதலும் தரிதனரும் திலகமுமே

உறுதிமொழி ஏற்பு உறுப்பினர் சேர்க்கை எண்ணி மாநில செயலாளர் திருமதி விஜயலட்சுமி அக்கா அழைக்கிறேன் நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன் நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை சகோதரத்துவம் மத நல்லிணக்கம் சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன் மக்களாட்சி மதச்சார்பின்மை சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன் சாதி மதம் பாலினம் பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உறுதியை கூறுகின்றேன் தொடர்ந்து கழக கொள்கை பாடல் இந்த அரங்கம் எப்படி இருந்தது அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்கும் குறுகிய காலத்தில் அசாத்திய உடைப்பில் இரவு பகல் பாராது இன்று இந்த மாநில செயற்குழு கூட்டம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த வெளியில் தெரியாத நமது கழகத்தின் தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு அரங்கம் நிறைந்த கரவுலையை நம்ம கொடுத்துடலாம் அதில் இந்த எல்இடி ஸ்கிரீனு செட்டப் எல்லாமே ரெடி பண்ணி அப்படியே இருந்து இரவு முழுக்க தூங்காம அந்த ஒரு டெக்னிகாலிட்டி மேலே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க இதோ சில நொடிகளில் கழக கொள்கை பாடல்

சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் அதாவது செக்யூலர் சோசியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்

அவர்கள் உலக மூடி என்பார்கள் அரபு மக்கள் அவர்கள் முடியை கவிதை முடி என்பார்கள் வட இந்திய சகோதரர்கள் அவர்கள் முடியை தேசிய முடி என்று அவர்களே சொல்லிக் கொள்வார்கள் நாங்கள் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் மொழியை தாய்முடி தாய்முடி என தாயோடு சேர்த்து சொல்வோம் செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அன்பு அம்மா அவர்களுக்கு ஒரு சிறப்பு வணக்கத்தை சொல்லி அரங்கம் நிறைந்த ஒரு கரவழி அம்மாக்கு நம்ம கொடுத்துருவோம் நிகழ்ச்சி முறைப்படி தொடங்குகிறது நிகழ்ச்சி முறைப்படி தொடங்குகிறது இந்த பூமி பந்தின் மீது சூரியனினுடைய அபாய கீற்றுகள் விழுந்து விடாது எல்லா தீமையும் தானே தாங்கி உன்னத பூமியை உற்று பாதுகாக்கிற ஓசோன் படலத்தை போல தளபதியின் ஓசோன் படலமாக இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பொதுச் அண்ணன் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களை வருக வரவேற்புரை தருக தமிழக வெற்றி கழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநில செயற்கூட்டத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்மளோடு இந்த மாநில செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கும் நம் கதாநாயகன் மக்களின் நம்பிக்கை நாயகன் நம் ஜனநாயகன் நம் வெற்றி தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமை பெருமகிழ்ச்சியும் அடைகிறேன் அதோடு நம் கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன் நம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை கழக சிறப்பு குழு உறுப்பினர்கள் கழகத்தின் மாநில நிர்வாகிகள் கழக மாவட்டங்களை உள்ளடங்கிய மண்டல பொறுப்பு செயலாளர்கள் கழக மாவட்ட செயலாளர்கள் கழக சார்பு அணிகளின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அனைத்து செயற்குழுக்கு உறுப்பினர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன் நாம முக்கியமான ஒரு தருணத்தில் இருக்கிறோம் நமது வெற்றி தலைவர் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சியை ஆரம்பித்து ஏறக்குறைய ஒன்றை வருடம் ஆகிறது இந்த ஒன்றை வருஷத்துல தமிழ்நாட்டு மக்களோட நம்பிக்கையும் பேராதரவையும் முழுமையாக நாம் பெற்றிருக்கிறோம் தமிழக மக்கள் நம் வெற்றி தலைவரை மிகப்பெரிய மாற்று சக்தியாகவும் அவர்களின் மிகப்பெரிய நம்பிக்கையாகவும் பார்த்து வராங்க நம் மீதான தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக்கிட்டே இருக்கு நம்மோட வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டு மக்களோடு நம்பிக்கையும் எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய வேண்டியது நம் ஒரு ஒருவரின் கடமை என்பதை நாம் எப்போவும் மறக்க கூடாது அதனால் தலைவர் அவர்கள் பின்னாடி அவருக்கு எப்போதும் நாம் துணையாக நின்று தலைவர் அவர்களிடம் கட்டளையை உறுதியோடு செய்து முடிப்பது நம்முடைய கடமை இதனால் இந்த கூட்டத்தில் நாம் வரலாற்று சிறப்புமிக்க சில முடிவுகளை எடுக்க இருக்கிறோம் அதன் படி நம் வெற்றி தலைவர் அவர்களின் உத்தரவோடு மக்களின் நம்பிக்கையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவதற்காக